மேடையில் இருக்கிற ரெமோ டீமுக்கு என்னுடைய வணக்கம். அண்ட் இங்கே வந்திருக்கிற எங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இது வந்து ஒரு அழகான நன்றி விழா. இது நன்றி விழான்றதுக்கான ஃபஸ்ட்டு காரணம் நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு Success Meet கிடையாது ஃபஸ்ட்டு. ஏன்னா ஒரு படத்தோட சக்ஸஸ் அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்கறது தான். அண்ட் இன்னொன்று, அது வந்து ஃபஸ்ட்டு நிர்ணயிக்க போகிறது வந்து விநியோகஸ்தர்கள், அவங்களுக்கு தான் தெரியும் இது இந்த படம் வந்து. ஏன்னா இதில் எல்லாமே பணம் போட்டவங்க. ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தினுடைய சக்ஸஸ் அளக்கிறதுன்றது என்ன பணம் போட்டோமோ அது ரிட்டர்ன் வந்துச்சாங்கிறத வச்சு மட்டும்தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் 100% ஆடியன்ஸுக்கும் பிடிச்ச படம்ன்றது இருக்கான்னு எனக்கு தெரியவே இல்லை. 98, 97, 70, 80 இது எத்தனை சதவீதம் பேருக்கு பிடிக்குதோ அதை பொறுத்து ஹிட் அமையும். நான் பார்க்குறது அந்த ஒரு வகையில் மட்டும்தான். இந்த மேடை வந்து நாங்கள் இது வரைக்கும் யாரும் எடுக்காத ஒரு தமிழ் சினிமாவோ ஒரு காவியத்தை எடுத்திருக்கோம்னு சொல்கிறதுக்காக இல்லை. பட் என்னைக்காவது ஒரு நாள் இது வரைக்கும் யாரும் எடுக்காத தமிழ் சினிமா இது வரைக்கும் பார்த்திராத ஒரு படத்தை என்னைக்காவது ஒரு நாள் எடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஓடிக்கிட்டு இருக்க எங்களுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கீங்க. அதுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் thanks வந்து எங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க எல்லாருக்குமே சொல்லிடுறேன். அவங்கெல்லாம் என் வயசைத்தான் அனுபவம் உள்ளவங்க, அவங்கெல்லாம் எல்லாருடைய படங்களும் பார்த்தவங்க. அவங்க இந்த படத்தை எடுத்து வியாபாரம் பண்ணியிருக்காங்கன்றது உண்மையிலேயே சந்தோஷமான பெருமையான விஷயம். அதுவும் இன்னைக்கு சினிமா இருக்கிற சூழலில். ஸோ நான் யார் பேரையும் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதை எழுதிட்டு வந்திருக்கேன் சார். ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டேஜில் பிட் அடிக்கிறேன். ஆக்சுவலாக நான் இது பண்ண மாட்டேன் எப்போ. எங்களுடைய மரியாதைக்குரிய Tiruppur Subramaniam sir, Rajamannar sir, Alagarsamy sir, Kannan sir, AGS Kalpathi Aghoram sir, Srinivasan sir, Francis Adaikalraj sir, Pratap Raju sir, Yagiyabai அவர்கள், and Lotus 5 Star, Shibu Thameens and north இந்தியாவில் பண்ண ரிலையன்ஸ் அண்ட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. ஏன்னா எப்படி இந்த படம் வந்து பிசி சார் உள்ளே வந்தோடனே அது ஒரு பெரிய படமாக மாறிச்சோ, அது மாதிரி நீங்கள் எல்லாம் உள்ளே வந்தோடனே இது ஒரு வெற்றி படமாக மாறிடுச்சு. இது நீங்கள் எல்லாம் கொண்டு போய் கரெக்டான தேட்டரில், ஏன்னா ஒரு சில படங்கள் நான் திருச்சியில் இருக்கும்போது தேடி இருக்கேன், கரெக்டான தேட்டர் இல்லாமல் அந்த படங்கள்லாம் பார்க்க முடியாமலாம் போயிருக்கு. அப்படி இல்லாமல் இந்த படத்தை சரியான தேட்டரில் கொண்டு போய் இன்றைக்கி அது ரொம்ப முக்கியமாக இருக்கு. அண்ட் இன்றைக்கி 10 days equal to 100 days sir சொன்ன மாதிரி. அப்படி இருக்கும்போது இது சரியான தேட்டர் அமைஞ்சது தான் என்னுடைய விஷயம் நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி எங்களுடைய விநியோகஸ்தர்கள் மாதிரி எங்களுடைய தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருக்கும் பெரிய நன்றி. ஃபேமிலிஸ் நிறையா வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே பெரிய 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 நன்றி. அண்ட் ஃபர்ஸ்ட் எங்களுடைய டீமுக்கு வந்துடுறேன். எங்கள் டீமை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிடணும். ஃபர்ஸ்ட் திங் அனலரசு மாஸ்டர், நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படத்தில் வந்து 2 ஃபைட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஃபைட்டுன்னு போது மட்டும் ஒரு சின்ன இது உண்டு, ஏன்னா அதுக்கான டெக்னிக்ஸ் எனக்கு தெரியாது, நான் படிக்கல. நான் சில நுவான்சஸ்லாம் தெரிஞ்சு பண்ணணும், இல்லைன்னா அது லேண்டிங் தப்பாயிருச்சுன்னா அது எல்லாருக்குமே சிரமமான விஷயம் தான். நானும் அவங்கள அடிச்சிடக்கூடாது, அவங்களும் என்னை அடிச்சிடக்கூடாது. பட் நான் இந்த படத்தில் தான் ஃபைட் பண்ணி எனக்கு உடம்பு வலி வரவே இல்லை. அது அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டீங்க Analarasu master. Thank you master, thank you so much. அடுத்த படமும் அவங்களோட தான் ஒர்க் பண்ண, அடுத்த 2 படமும் அனலரசு மாஸ்டர் உங்களோட தான் ஒர்க் பண்ண போகிறோம்.
அது மாதிரி அடுத்து எங்களுடைய டீம், என்னோட ஃப்ரெண்ட் விவேக் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் விவேக் பற்றி நான் சொல்லக்கூடாது, என் ஃப்ரெண்டை பற்றி நீங்களாம் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறது தான் எனக்கு சந்தோஷமான விஷயம். அண்ட் கார்த்திக், உங்களுக்கு special wishes. And Anu ma'am, thank you ma'am. என்னை வந்து அவ்வளோ அழகு, ஏன்னா எனக்கு எப்படி காம்ப்ளிமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, அந்த பிங்க் சாரி அருமையாக இருந்துச்சு, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. ஏங்க என்கிட்ட கேட்குற கேள்வியாவது நீங்கள் டிசைனர் தான் கேட்கணும் அப்படின்ற லெவலில் அவங்க தான் பார்த்து பார்த்து பண்ணாங்க. Thank you Anu ma'am for everything. And ரூபனோட நான் ஒர்க் பண்ணியிருக்கணும் ஏற்கனவே, அது இந்த படத்தில் அமைஞ்சது சந்தோஷம். அண்ட் யோகி பாபுன்னு அவரோட மான் கராத்தையில் வந்து அவர் பண்ண அந்த வவ்வால்ன்ற கேரக்டர் வந்து எல்லாருக்குமே பிடிச்சது. மலேசியா போகும்போது அதை பற்றி நிறையா பேசினாங்க. இந்த படத்தில் ஆக்சுவலாக யோகி பாபு அண்ணனுக்கு தான் 2 கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணாங்க. ஒரு கிளைமேக்ஸ் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தது, இன்னொரு கிளைமேக்ஸ் நாங்கள் வைக்கல. அது வந்து நாங்கள் புடவை கடையில் புடவை எடுக்க போகும்போது அந்த ப்ரௌன் கவுனில் இருப்பேன் நான். அப்போ அந்த புடவை கடைக்கு அவர் வந்திருப்பார். நம்ம கல்யாண புடவை எப்போ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டு அவர் உள்ளே வந்திருப்பார். அப்போ அந்த இடத்துல ஒரு ஆக்சுவலாக அங்கே ஒரு எண்டிங் வச்சிருந்தோம், அது அப்புறமா எடுத்துட்டோம் இந்த எண்டிங்காக. ஏன்னா இது ஒரு தொடர்கதையாக இருக்கட்டும்ன்றதுக்காக. அங்கே என்னன்னா இவர் வெளியே நிற்பார், நான் வந்து டென்ஷனாக இவனை எப்படியாவது முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்பேன். அவர்கிட்ட போய் நான் சொல்லுவேன், உங்ககிட்ட நான் ரொம்ப நாளாக ஒன்று காட்டணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. அவர், நானும் ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், ட்ரையல் ரூமுக்கு போகலாமா அப்படின்னா ஓகே அப்படின்னு ரெண்டு பேரும் ட்ரையல் ரூமுக்குள்ளே போயிடுவோம். போனதுக்கப்புறம் ஆ அப்படின்னு ஒரு சத்தம் மட்டும் வரும். நான் கதவை திறந்துட்டு ஃபஸ்ட்டு வெளியில் வந்துடுவேன். வெளியே வந்தோடனே இவர் அப்படியே ஸ்லோவாக வெளியில் வருவார். கண்ணில் தண்ணி ஊற்றிட்டு இருக்கும். அப்போ அந்த புடவை கடைக்காரர் வந்து கேட்பார், சார் ஏதாவது பார்க்குறீங்களா? பார்த்துட்டேன்டா சார், வெரைட்டியா சார், இதில் என்னடா வெரைட்டி, என்ன விடுங்கடா அப்படின்னு ஸ்லோவாக அப்படியே போயிடுவார். பட் டைரக்டர் சார் வந்து இல்லை அது ஒரு தொடர்கதையாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால அதை நான் விட்டுறேன், அதை வேற எங்கேயாவது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டார். ஸோ இது நீங்கள் பார்க்க முடியாதனால இந்த இடத்துல சொல்லிட்டேன். இது வரைக்கும் அந்த படங்களில் நான் நடித்த படங்களில் 2 கிளைமேக்ஸ் எதுக்குமே ஷூட் பண்ணதில்லை, அவருக்கு தான் ஷூட் பண்ணியிருந்தோம். சந்தோஷம் உங்களோட ஒர்க் பண்ணது. அண்ட் ஆன்சன் அதே மாதிரி, ஏன்னா அவர் வந்து அந்த லாங்குவேஜ் தமிழ் கரெக்டாக பேசணுங்கிறதுக்காக டப்பிங்லேருந்து நிறையா ஒர்க் பண்ணிட்டே இருந்தார். அவருக்கு என்னோட விஷஸ். அண்ட் மொட்டராஜேந்திரனா அவருக்கும் ஸ்பெஷல் thanks. ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அவர் வந்து இந்த படத்தில் ட்ரீட் பண்ணிட்டு அவரும் ரொம்ப ஜாலியாக இருப்பார். ரொம்ப சிம்பிளான ஒரு மனிதர். கேரவான்குள்ளேயே போக மாட்டார், வெளியவே உட்காந்தே இருப்பார். அவர் இங்கே இல்லை இருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கும். அவருக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் என்னோட நண்பன் சதீஷ், அவருடைய பஞ்சஸ்க்கெல்லாம் கிளாப்ஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவருடைய மற்ற படங்கள் பார்க்கும்போதே சந்தோஷப்படுவேன். ஸோ அது நம்ம படத்துலேயே இருக்குன்றது இன்னும் சந்தோஷமான விஷயம். அண்ட் ரவிக்குமார் சார் ஷூட்டில் வந்து இந்த நர்ஸ் கெட்டப்பில் நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது. அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் அந்த லுக்கில் போய் அவர்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஒரு லெஜெண்ட் வச்சுட்டு ஒரு பெரிய படம் அவ்வை சண்முகின்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு மேக்கப் சம்மந்தப்பட்ட ஒரு கிராஸ் ட்ரெஸ்ஸிங்கிறது. ஸோ சார் என்ன சொல்ல போகிறாங்க, ஏன்னா போய் பார்த்துட்டு இது தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மொத்த கான்ஃபிடன்ஸ் உடஞ்சிரும். எங்கள் டீம் தவிர யாருமே பார்க்கல. ஸோ நான் போய் ஃபஸ்ட்டு போய் பார்த்தேன். சார் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன எப்படி மேக்கப் பண்ணீங்க டெக்னிக்கலெல்லாம் கேட்டாங்க. அப்புறம் எனக்கு ஒரு ஷாட் எடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு க்ளோஸ்அப் எடுத்துட்டு இருக்கும்போது சார் வந்து சைடில் ஒரு சோஃபா செட்டில் உட்காந்தாங்க. உட்காந்துட்டு ம் ம் அப்படின்னாங்க. நான் திரும்பி பார்த்தேன், சார் அப்படின்னா, நல்லா இருக்கியா, நல்லா இருக்கு அப்படின்னாங்க. படம் இந்த கேரக்டர் ஒர்க் அவுட் ஆயிரும்ன்ற ஒரு நம்பிக்கை வந்ததுன்னா, அண்ட் சார் அவ்வளோ sweet and thank you sir, நீங்கள் வந்து இது நடித்து கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் சார் எங்களுக்கு. அண்ட் சரண்யாமா அவங்க வந்தவொடனே சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அவங்களும் அவ்வளோ ஜெனுவின். அவங்க வந்து கோச்சிக்கிறது, திட்டுறது, சந்தோஷப்படுறது எல்லாமே உண்மையாக ஃப்ரம் ஹார்ட் தான் இருக்கும். அது எதாக இருந்தாலும் உரிமையாக கோச்சிக்குவாங்க, உரிமையாக சொல்லுவாங்க, இப்படி பண்ணலாமா கேட்பாங்க, இப்படி பண்ணலான்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய படம் உங்களோட நடிக்கணும்னு ஆசைப்படுறேம்மா. Thank you, thank you. And Resul sir, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து இதில் என்ன பெரிய சிரமம்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எல்லாமே சிம்பிளாக இருக்கணுன்றதுக்காக தான் பின்னாடி நிறைய எஃபர்ட் எடுக்க வேண்டியிருந்துச்சு. இந்த சீனில் வந்து பயங்கர கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்களேன்னு எதுவும் சொல்லப்படக்கூடாது. ஏன்னா ஒரு என்டர்டெய்னர் அப்படின்னும் போது இதில் வந்து பெருசாக எதுவும் ஸ்ட்ராங்காக மெசேஜ் சொல்ல போகிறதோ, இது வரைக்கும் சொல்லப்படாத கதைகளோ இல்லை. பார்க்கும்பொழுது ரசிக்கும்படியாக இருக்கணும்னா அந்த அந்த எல்லாரோட வழி உங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா அதை சிம்பிளிஃபை பண்ண வேண்டியிருந்தது. அதுக்கு நிறைய ட்ரையல் அண்ட் எரர் இருந்தது. அதுக்கு ரெசில் சாரும் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. Thank you Resil sir. அவர் சொன்ன மாதிரி 4 தடவை டப் பண்ணேன் இது. ஏன்னா இந்த வாய்ஸை பிடிக்கிறது ரொம்ப, ஏன்னா 1 hour வருதுன்னும் போது தேட்டரில் சில டைலாக்லாம் பேசும்போது காது வலிக்கும் நமக்கு. அப்படி இல்லாமல் இருக்கணும், அதுக்காக ரிப்பீட் பண்ணி திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் கீர்த்தி, thank you கீர்த்தி. இந்த படத்தில் ரொம்ப பெரிய பார்ட் உங்களோடது. அண்ட் நிறைய பேர் சொன்னாங்க கீர்த்தியை விட நீங்கள் அழகாக இருக்கீங்க அந்த கேர்ள் லுக்கில் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஃபுல் கிரெடிட் சொல்ல முடியாது, பாதி கிரெடிட் கீர்த்திக்கும் போகணும். ஏன்னா அவங்க தான் வந்து அந்த மேக்கப்லாம் கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு என்னுடைய க்ளோஸ்அப் வரும்போதெல்லாம் இதை ஆட் பண்ணுங்க, இதை ஜாஸ்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. ஏன்னா எங்கேயுமே வந்து நான் நல்லா இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா அதுதான் இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் அப்படிங்கிறத வந்து கீர்த்தி உணர்ந்திருந்தாங்க. அதை உணர்ந்து பண்ணதுக்கு, அதில் எந்த வித ஈகோவும் பார்க்காம பண்ணதுக்கு வந்து அதுக்கு ஒரு ஸ்பெஷல் அப்ரிசியேஷன் இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய அந்த கேரக்டர் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னா அதுக்கு கீர்த்தியும் ஒரு காரணம். Thank you Keerthi. And பாக்கி டெஃபினட்டாக வந்து பாக்கின்னு இல்லை, நாங்கள் எல்லாருமே பிசி சாரே சொல்லுவாங்க நான் இன்னும் லேர்ன் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்படி பார்க்கும்போது நாங்கள் எல்லாருமே கற்றுட்டு தான் இருக்கிறோம். இது வந்து ஒரு விஷயம் எடுக்கும்போது இது கொண்டு போய் ஆடியன்ஸ்கிட்ட கொடுக்கலாம், இதில் எதெல்லாம் பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறது தான் சினிமா எப்போவுமே. அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு கற்றுக்கிறதுக்கான இடம் கிடையாது, சினிமாவை கற்றுக்கிறதுக்கான இடம். நான் ஸ்க்ரீனில் பார்த்தது எனக்கு பிடிச்ச விஷயங்கள், இதெல்லாம் பண்ணால் எல்லாருக்கும் பிடிக்கும்ன்ற நம்பிக்கை தான். அப்படி பார்க்கும்போது பாக்கியம் ஒரு அழகான லேர்னிங்கில் தான் இருக்கார். இந்த படம் அவருக்கு நிச்சயமாகவே பெரிய ப்ரெஷர் எல்லாரையும் ஹேண்டில் பண்ணுன்றதுல. அந்த வகையில் எனக்கு இன்னும் சந்தோஷமான விஷயம், இந்த கேர்ள் லுக் பண்ணுறோம் அப்படின்னும் போது அது யாரும் கிண்டல் பண்ணுற மாதிரி ஆகிடக்கூடாது. எஸ்பெஷலி ஒரு ஹீரோ பண்ணும் பொழுது அது, ஏன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது நம்ம ஃபியூச்சரில் போகும்போது அது கிண்டல் பண்ணுற மாதிரி ஆகிடக்கூடாது. ஸோ அந்த கேர்ள் லுக்கை வந்து எவ்வளவு மாசாக ப்ரெசென்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணது பாக்கியராஜ் கண்ணன். Thank you Baki. And அவங்களோட டீம் எல்லாருக்குமே, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லா என்டையர் டீமுக்கும் என்னுடைய thanks. And அனிருத்துக்கு எத்தனை வாட்டி வேணால் thanks சொல்லலாம். ஏன்னா என்னுடைய கெரியரில் வந்து நான் என்னுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வந்து பண்ணுற படங்களுக்கு மட்டும்தான் அனிருத் மியூசிக் பண்ணியிருக்காரு. நான் ஃபுல் ஃப்ளெஜ்டு ஹியூமர் பண்ணும்போது அனிருத் மியூசிக் பண்ணவே இல்லை. எதிர்நீச்சல் மாதிரி ஒரு மேரத்தான் எடுத்துகிட்டு நான் பண்ணும்போது அனிருத் மியூசிக் இருக்கும். காக்கி சட்டை நான் ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் போடும்போது அனிருத் மியூசிக் இருக்கும். நான் ஒரு கேர்ள் ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போது, ஏன்னா அவர் என்றைக்குமே நான் கம்ஃபர்ட் ஜோனில் விடவே இல்லை. அழகாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு காமெடி ஸ்டோரி எடுத்துகிட்டு அதில் அவரோட சாங்ஸை வச்சு கொண்டு போயிருக்கலாம். பட் எப்போல்லாம் இப்படி ஒரு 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 பரிச்சார்த்தமான முயற்சி எடுக்கும் பொழுதெல்லாம் அதுக்கு பின்னாடியும் கூடவும் நிற்கிறது அனிருத் தான். Thank you Anirudh, எப்போவுமே நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு. அண்ட் ஃபைனலாக PC sir, thank you sir for coming. உங்களுக்கு நிறையா thanks சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். இது வந்து எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் உங்களுடைய சினிமாட்டோகிராஃபியில் இருக்கிறதுக்கு. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சரண்யா மேம் வந்தோடனே சொன்னாங்க செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு காரணமானவங்க சார் வந்துக்கிட்டே இருக்காங்க பின்னாடி அப்படின்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷமாக இருந்து படமாக பார்க்கும்பொழுது ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் நம்ம அழகாக தெரிகிறோம் அப்படின்னும் போது, ஏன்னா எனக்கு என்றைக்குமே லைஃப்பில் நம்பிக்கையே இருந்ததில்லை நான் நல்லா இருக்கேன் அழகாக இருக்கேன் அப்படிங்கிறது. என்னால் நல்லா காமெடி பண்ண முடியுன்ற நம்பிக்கையை மட்டும்தான் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். நானும் ஸ்க்ரீனில் நல்லா தான் இருப்பேன் அப்படின்றத வந்து இந்த முழு படமும் பார்க்கும்போது உணர வச்சது PC Sriram sir. Thank you so much sir, thank you sir. வேறு யாரையும் மிஸ் பண்ணியிருக்கேன்னு தெரியல. Muthuraj sir and Kamalakannan sir, எல்லாருக்கும் நன்றி. ஃபைனலாக என்னுடைய தயாரிப்பாளர் RD ராஜா சார். நான் இன்னைக்கு இந்த மேடையில் வந்து நான் படத்தை பார்க்கும்போது நான் இன்னும் இங்கே இப்படி பண்ணியிருக்கலாம் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற எனக்கு சில சஜஷன்ஸ் இருந்திருக்கும், கீர்த்திக்கு இருந்திருக்கும், பாக்கிக்கு இருந்திருக்கும், இப்படி பண்ணியிருக்கலான்னு அணிக்கும் இருந்திருக்கும். பட் ஒரு மனிதன் கம்ப்ளீட் பர்ஃபெக்டாக எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய லெஜெண்டரி டெக்னீஷியன்ஸ்க்கு அப்புறம் ஒரு மனிதன் இந்த ப்ராடக்டை எடுத்ததுலேருந்து முடிவு வரைக்கும் கம்ப்ளீட்டாக அதை கொண்டு போய் சரியாக நிறுத்தினார்னா அது RD ராஜா சார். உங்களுக்கு வந்து பெரிய வணக்கம் அண்ட் நன்றி சார். ஏன்னா ரஜினி முருகன் ரிலீஸ் அன்னைக்கு ஞாபகம் இருக்குது, 7 மணிக்கு வந்து ஃபோன் பண்ணேன், ராஜாண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். தெரில சிவா இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னுடைய படம் ரிலீஸ் அன்னைக்கு காலையில் 7 மணிக்கு என் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்ற ஒரு தவிப்பு இருக்குது பார்த்தீங்களா. எந்த தவறுமே எங்கள் டீமோ நாங்களோ செய்யாமல் அந்த தவிப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு படத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டு அதையே சுற்றி சுற்றி ஓடி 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 வேலை செஞ்சு அந்த வழி தேவையில்லை. அப்படி ஒரு வழி அவசியம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி அந்த வழி எதுவுமே கொடுக்காம எனக்கு எந்த ஸ்ட்ரெயினும் கிடையாது. நான் 18 மணி நேரம் ஷூட்டிங் போயிட்டு நான் போய் குழந்தையோட விளையாடலாம். ஆனால் அந்த மனிதரை நான் அவங்க ஃபேமிலியோட நான் பார்க்கவே இல்லை நான் இது வரைக்கும். எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக நான் பார்த்துருக்கேங்க நிறையா ப்ரொடக்ஷன் ஹவுஸில் அவரோட டிசைனை வச்சுக்கிட்டு இதை கொடுங்க, இது ஆடுக்கு நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும், இது நல்லா இருக்கும்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பாருங்க அந்த மனுஷன். நிறையா ப்ரொடக்ஷன் ஹவுஸில் வாசல்லே நிப்பாட்டிருக்காங்க அவரை. ஆனால் அந்த கம்பெனிக்காக மட்டுமே வேலை செஞ்சிருக்கார். ஏதாவது சொத்து இருக்கான்னு கேளுங்க அந்த மனுஷன்ட்ட, சொந்தமாக கார் இருக்கான்னு கேளுங்க அவர்கிட்ட.
இந்த படம் ரிலீஸ் வரைக்குங்க எவ்வளோங்க பிரச்சனை கொடுப்பீங்க? யாரெல்லாம் கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். எவ்வளோ கொடுப்பீங்க? இல்லை விடுங்கண்ணே விடுங்கண்ணே, நான் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேண்ணே. தயவு செஞ்சு நான் இங்கே வந்து நானும் அவரோ யாரையும் இது பண்ணுன்றதுக்காகவும் அதுக்காக இந்த படம் எடுக்கவே வரல. ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணும், அதுக்காக மட்டும்தான் படம் எடுக்க வரோம். அதுக்கு வேலை செய்ய விடுங்க, கெஞ்சி கேட்டுக்கிறேன், வேலை செய்ய விடுங்க. அவரையும் சரி என்னையும் சரி. இன்னைக்கு வரைக்கும் தூங்கலைங்க அவர், இன்னைக்கு வரைக்கும் தூங்கலை. நான் ஆரம்பத்தில் சொன்னதான், நினச்சிருந்தா 20 கோடி ப்ராஃபிட் எடுத்துகிட்டு எங்கேயோ போய் செட்டில் ஆயிருந்துருக்கலாங்க அந்த மனுஷன். ஏன் எதுக்கு எனக்கு புரியல. என்ன ஆசைப்படுறோம்? வேற ஒன்றும் இல்லைங்க, யாருக்குமே கிடைக்காத ஆப்பர்ச்சுனிட்டிங்க. நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்க ஒவ்வொருத்தரும் சேர்ந்து கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அந்த அந்த எனக்கு கிரெடிட் இருக்கு. நீங்கள் எல்லாம் ஏற்றி கொடுத்ததாங்க இந்த மேடை, நீங்கள் எல்லாருமே கொடுத்ததான். ஆசையாக இருக்குது ஒரு படம் பண்ணலாம், எல்லாரும் என்டர்டெயின் பண்ணலாம், தேட்டரில் போய் எல்லாரும் நல்லா விழுந்து விழுந்து சிரிக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு படம் பண்ணலாம் படம் பண்ணலாம்னு அதே ஆசை தான் அவருக்கும். இப்படி ஒரு டீம் கிடச்சிருக்கு, பெருசாக ஒரு படம் பண்ணலாம், ஏதாவது பெருசாக பண்ணலாம், என்னைக்காவது ஒரு நாள் வேறு ஏதாவது புதுசாக பண்ணிட மாட்டோமா அப்படிங்கிறது தான். நாங்கள் ஒன்றுமே கேட்கல, உதவி எதுவுமே செய்ய வேணாம். உதவியோ இல்லை ஆதரவோ கொடுக்கறதுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. நீங்கள் படம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், சந்தோஷப்படுறோம், இன்னும் பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுறோம். நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், திருத்திக்கிட்டு இன்னும் அதை விட ஸ்ட்ராங்காக உழைச்சி பெட்டரான ப்ராடக்ட் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். ஆனால் வேலை செய்கிறத தயவு செஞ்சு தடுக்காதீங்க. அது மட்டும் தான் நான் ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன் எல்லாருக்குமே. ரொம்ப பெரிய கஷ்டம் இருக்குங்க எல்லாரும் மாதிரி. உங்களுக்கு தெரியும், நீங்கள் உட்காந்துருக்க அதே இடத்துலேருந்து தான் இந்த மேடைக்கு நான் ஏறி வந்தேன். நான் உங்களுக்கே தெரியும் இந்த இடம் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி. இதை தக்க வச்சுக்கணுன்றதெல்லாம், இதை தாண்டி நம்ம பெருசாக அப்படி ஆயிரணும் இப்படி ஆயிரதெல்லாம் இல்லை. கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். நிறையா காசு கொடுக்குறாங்க, அந்த காசுக்கு நான் வேலை செய்யணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் எல்லாரையுமே சந்தோஷமாக நிம்மதியாக வேலை செய்ய விடுங்க. அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்களுக்கு பெரிய நன்றி. ஏன்னா ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுத்திருக்கோன்னும் போது எங்கள் எல்லாரையும் போய் ஒவ்வொரு வீட்லேயுமோ இல்லை ஒவ்வொரு இடத்துலையும் போய் கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதெல்லாம் நீங்கள் பண்ண விஷயம்தான். நீங்கள் எல்லாரும் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு பெரிய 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 நன்றி. நான் ஆரம்பத்தில் சொன்னது தான், பின்னாடி யாரும் கிடையாது, முன்னாடி இருக்க நீங்கள் மட்டும்தான். சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. டெஃபினட்டாக ஒரு நாள் நீங்கள் எல்லாரும் பெருமைப்படும்படியான ஒரு ப்ராடக்டை இந்த டீம் கண்டிப்பாக கொடுப்போம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து. அந்த நம்பிக்கை இந்த இடத்துல நான் விதைச்சிக்கிட்டு, இது இந்த ஆரம்பம் ஃபஸ்ட்டு ஃபிலிம் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஃபஸ்ட் ஃபிலிம் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம், இப்படி ஒரு கம்பெனிக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு நீங்கள் எல்லாம் இவ்வளோ பெரிய உறுதுணையாக இருந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சில பேருக்கு பார்க்குறவங்களுக்கு வருத்தம் இருக்கலாம், என்னடா ஏறுற மேடையிலலாம் நான் அழுகிறேனேன்னு சொல்லி. தப்பான ஒரு விஷயம் பண்ணிட்டு அழுதாதான் தப்புன்னு நினைக்கிறேன். நான் உண்மையாக இருக்கேன், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவரும் அப்படி தான் நினைக்கிறாரு, எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறோம். ஸோ அதுக்காக இந்த இடத்துல நான் அழுததுக்கு வருத்தப்படல. இந்த கண்ணீரை தாண்டி எனக்கு ராஜாண்ணனுக்கு என்ன திருப்பி கொடுக்குறதுன்னு தெரில. I will be with you ராஜாண்ணா. நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது பெருசாக செய்யலாம். நான் thank you, thank you so much. And Nancy, special thanks உங்களுக்கு. நான்சிக்கு நான் மறந்துட்டேன். Suresh Chandra sir, thank you so much sir. And Anjana, உங்களுக்கும் ஸ்பெஷல் thanks. And sorry கொஞ்சம் எமோஷனல் ஆனதுக்கு, பட் I have to. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இங்கே. எல்லாரும் நினைக்கலாம் ரொம்ப ஹிட் வந்துட்டுருக்கு நிறையா அப்படிங்கிறது. இங்கே அதுதான் பெரிய பயத்தை கொடுக்குது. ஏன்னா இது ஏதோ நான் யார்கிட்ட இருந்தோ ஒரு ஹிட்டை திருடிட்டு வரேன்ற மாதிரியே இருக்குது. அப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப போராடி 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 தான் இந்த ஒவ்வொரு ஹிட்டுக்கும் பதட்டப்பட வேண்டியிருக்கு. 6 மாதம் சும்மா உட்காந்துருந்தேன் நான். அந்த டைமில் 2 படம் பண்ணியிருந்துருக்கலாம் சும்மா ஜாலியாக. அப்படி பண்ண விருப்பம் இல்லை, சந்தோஷமாக பண்ண முடியல. இதில் டெய்லி 20 மணி நேரம்லாம் ஒரு நாள் நான் ஷூட்டிங் பண்ணியிருக்கேன். டயர்டாக இருந்திருக்கேனே தவிர சோகமாக நான் இருந்ததே இல்லை இந்த ஒரு நாள் ஷூட்டிங்லேயும். நான் இப்படியே தான் எல்லா படங்களும் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹிட், சூப்பர் ஹிட், பிளாக் பஸ்டர் சரியில்லை, எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். அதை திருத்திக்கிட்டு பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாருமே தயார். ஸோ ஒன்ஸ் அகெயின் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் எல்லாருக்கும் பெரிய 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 நன்றி. Thank you.
Thank you so
இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இருக்கிற எல்லா நடிகரும் பேய் படத்தில் நடிச்சிட்டாங்க. பட் இவரை தவிர.
அமலா பாலோட டிவோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சரி, சினிமாக்காக பர்சனல் லைஃப்பை அவாய்ட் பண்ணவங்க இப்போ